Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கிற வெயிலுக்கு ரொம்பவே இதமான வெந்தய குழம்பு எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த வெந்தய குழம்பு நல்லா ஒரு சுட சுட இட்லி, தோசை, அதே மாதிரி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தில் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா சைட் டிஷ்ஷாக வந்து தேங்காய் போட்ட கறி, அப்படி இல்லைன்னா பருப்பு போட்ட கூட்டோட சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் வெந்தய குழம்பு செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 3 நாள் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சுக்கலாம், கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். 5 நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வாங்க இந்த வெந்தய குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த வெந்தய குழம்பு பண்ணுறதுக்காக ஒரு பொடி வந்து நம்ம வறுத்து அரைக்கணும். அதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி நீங்கள் பச்சரிசி, புழுங்கல் அரிசி எது வேணால் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ எடுத்த அதே டீஸ்பூன்லேயே 2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ரொம்ப அதிகமாக போட்டுற வேண்டாம், 1 டீஸ்பூன் போட்டால் போதும். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகாய் தூளும் இதில் சேர்த்துக்க போகிறோம். அதனால் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே ஒரு மிதமான தீயில நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விடணும், கருகிடக்கூடாது. இது வறுபட்டுட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயம் நல்லா வந்து எள்ளு மாதிரி பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி பொரியிறப்ப தான் அதோட வாசனை இந்த குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். இப்போ இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். முக்கியமாக இதில் சொல்ல மறந்துட்டேன், சீரகம் எக்காரணத்துலையும் கருகிடக்கூடாது. கருகிடுச்சு அப்படின்னா இந்த குழம்போட வாசனையே ஒரு மாதிரி கடுத்த மாதிரி ஆகிடும். அதனால ஒரே மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ அதை ஆறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே நம்ம குழம்ப வந்து கூட்டி வைக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி வெந்தய குழம்பு, புளி குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்க்குறப்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சது பிறகு இதில் தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்க வெந்தயம் கடுகு நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கப்பே இதில் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி குழம்பு வகைகளுக்கு கட்டி பெருங்காயம் போடுறப்ப நல்ல மணமாக இருக்கும். நான் வந்து ஒரு 3 பீஸ் சின்னதாக சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் ஒரு 15 சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் ஒரு கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் கிடைக்கல அப்படிங்கிறப்ப பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்பே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டுட்டு இந்த வெங்காயம் நல்லா செவந்து வர மாதிரி வதக்கி விடுங்க.
இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், இந்த வெங்காயம் லைட்டாக செவந்திருக்குது. இந்த சமயத்தில் இதில் தக்காளி, நல்ல ஒரு பெரிய சைஸில் தக்காளி பொடியாக நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் ஒரு 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி இந்த மாதிரி வதங்கி வந்தால் போதும். இப்போ இந்த சமயத்தில் மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். முதல்ல சேர்க்க போகிறது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கிறேன். 1/2 டேபிள் ஸ்பூன், கிட்டத்தட்ட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நீங்கள் மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்தோம் இல்லையா, அதில் 2 பங்கு அளவுக்கு மல்லிப்பொடி, தனியாக அரைச்ச மல்லிப்பொடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு மிதமான தீயில இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா புளியை ஊற வச்சு 2 கப் அளவுக்கு புளி தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். புளியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய எலும்புச்சல் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி வச்சிருக்கிறேன். புளியோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி புளி அளவும் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த 2 கப்பு புளி தண்ணி ஊற்றதுக்கு அப்புறமும் கெட்டியாக இருக்குது குழம்பு. அதனால மெஷரிங் கப்பில் நான் இன்னொரு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். மொத்தமாக இந்த குழம்புக்கு புளி தண்ணியோடு சேர்த்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு கொதிச்சு வரட்டும். இது கொதிச்சுக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல அந்த சாமான்களை நல்லா நைஸாக பொடிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொடிச்சு எடுத்துட்டேன். இவ்வளவும் நம்ம இந்த குழம்புக்கு சேர்க்க போகிறது கிடையாதுங்க, நம்ம கொஞ்சமாக தான் இதில் சேர்க்க போகிறோம். இந்த குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ஓரளவு கெட்டியாக வந்ததுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். இந்த மாதிரி குழம்பு கெட்டியானதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம அரைச்ச பொடியிலேருந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பொடியை சேர்த்துக்கோங்க. இந்த பொடி ரொம்ப அதிகமாக போட்டுட்டீங்க அப்படின்னா குழம்பு வந்து கசந்து போன மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் தாராளமாக போதும். இதை வந்து நல்லா வந்து கரைச்சி விட்டுருங்க, கட்டிகள் இல்லாமல். இப்போ இதில் இருக்கிற புளிப்பு காரம் எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணுறதுக்காக வெள்ளைக்கட்டி இந்த சைஸில் சேர்த்துக்க போகிறேன். இது போடுறதுனால கட்டாயமாக குழம்பு இனிக்காதுங்க, நல்ல ருசியை வந்து தூக்கலாக்கி காட்டும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நிதானமான தீயிலே மூடி வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து ஒரு 10 நிமிஷமாக மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சுருந்தேன். போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் ஓரளவு நல்லா கசிஞ்சு குழம்பு நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி குழ குழப்பாக இருக்கணும் வெந்தய குழம்புனா. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து கெட்டியாக தொகையல் மாதிரி இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
இப்போ இந்த மாதிரி அடுப்பை ஆஃப் பண்ணின பிறகு இதில் ஒரு 1.5 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம காய்ச்சாத நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு புளிக்குழம்புக்கோ அப்படி இல்லைன்னா காரக்குழம்புக்கு கடைசியாக நல்லெண்ணெய் பச்சையாக சேர்க்குறப்ப ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இருப்பு சட்டியில் செஞ்சுருக்கிறனால வேறு பாத்திரத்துக்கு உடனே மாற்றி எடுத்து வச்சிடலாம். ஒரு 5 நாள் வரைக்கும் இந்த குழம்பு கெட்டு போகாமையும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.